ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி என் அன்பு குழந்தையே இந்த மங்களகரமான தினத்தில் உன் வாழ்க்கையில் வலம் பெருகச் செய்து நீ கேட்ட அனைத்து வரங்களையும் உனக்கு அள்ளி கொடுக்க உன் தாய் ஆதிபரா சக்தி வந்திருக்கிறேன் என் செல்ல குழந்தையே உன் மனதில் எத்தனை எத்தனை கனவுகள் உன் கனவுகள் எல்லாம் நிஜமாகும் நேரத்திற்காக காத்துக் கொண்டிருக்கின்றாய் கனவுகள் நிஜமாகும் முன் அது கனலாக போய்விடுமோ என்ற பதற்றமும் ஒரு பக்கம் உனக்கு இருக்கின்றது என் நீ கடக்கும் ஒவ்வொரு நிமிடமும் நாளை இருக்கும் இன்று நடக்கும் நிகழ்வுகளை நினைத்து நீ ரசிப்பாய் வாழ்க்கையை நீ பயணிக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பக்கங்கள் அவற்றில் சிரிப்பு கண்ணீர் சந்தோஷம் கோபம் கஷ்டம் வெற்றி தோல்வி நல்லது கெட்டது என்று எல்லாம் நிறைந்து தான் அந்த பக்கங்களில் நீ மட்டும் இடம் பெற மாட்டாய் எல்லா உறவுகளும் எல்லா கதாபாத்திரங்களும் அதில் இடம் பெறும் அந்த பக்கங்களில் உனக்கு கிடைத்த அன்பு கிடைக்காத அன்பு நிலையில்லாத அன்பு தூய்மையான அன்பு என பல பரிமாணங்களையும் பெற்றிருக்கும் இவற்றையெல்லாம் ஒரு நாளில் நீ நினைத்து என்றால் அன்பு போது உனக்கு ஏற்பட்ட சந்தோஷமும் துயரங்கள் உனக்கு ஏற்பட்ட வலிகள் என்று பல பக்கங்களும் இருக்கும் இந்த வாழ்க்கையின் பக்கத்தில் இவற்றையெல்லாம் நீ அனுபவிக்க விரும்பவில்லை என்றாலோ அல்லது அனுபவிக்க விரும்புகிறேன் என்று சொன்னாலோ அது எதுவும் உன் கையில் இல்லை யாருடைய வாழ்க்கையில் எது அமைய வேண்டும் என்று தீர்மானிப்பது நான் தான் இவற்றில் எதற்கும் நீ காரணமில்லை புரிகிறதா என் குழந்தையே நீ எல்லாம் உனக்கு ஏற்றபடி மாற்றியமைக்கப் போகின்றேன் நீ அவர்களிடமிருந்து எதிர்பார்க்கும் பேரன்பை அவர்களிடம் விதைக்கப் போகின்றேன் உன்னுடைய கனவுகளும் கற்பனைகளும் நிஜமாக நடப்பதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்து முடிக்கப் போகின்றேன் உன் வாழ்க்கையை என்னிடம் முழுமையாக ஒப்படைத்துவிட்டு என்னிடம் சரணாகதி அடைந்த பின்பு உன்னுடைய கனவுகளை காணலாக விடுவேனா நீ இப்பொழுது காணும் கனவுகளெல்லாம் நிச்சயம் பலிக்கும் சிறு சிறு மாற்றங்களுடன் மாற்றங்கள் என்றவுடன் நீ எதிர்பார்த்த மாற்றங்களை நான் உனக்கு தருவேன் உன் எதிர்கால மாற்றங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் நான் கொண்டு உனக்கு எது நல்லதோ உன் வாழ்க்கைக்கு எது சிறந்ததோ அவற்றையெல்லாம் உன்னிடம் நான் கொடுக்கத்தான் போகின்றேன் உன் கனவுகள் எல்லாம் நிஜமாகும் காலம் வெகு தொலைவில் இல்லை கூடிய விரைவில் நன்றி அம்மா என்று என்னிடம் நீ ஆனந்த கண்ணீரோடு என்னை தேடி வருவாய் விரைவில் வா நானும் உனக்காக காத்து கொண்டிருக்கின்றேன் நம்பிக்கையோடு இரு நல்லதே நடக்க வைப்பேன் நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் எப்பொழுதும் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன் கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்து பார் அடுத்த கணமே உன் கஷ்டங்கள் காணாமல் போகும் நல்லதே நடக்கும் ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி